Hi hello welcome to Shara Creation. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சீக்வன்ஸோட செகண்ட் ஸ்டெப் மெத்தட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சீக்வன்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த சீக்வன்ஸில் வந்து 3 மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன மெத்தட் பார்த்தீங்கன்னா manual sequence, sequence run auto, sequence run manual, 3 method இருக்குது. ஸோ இந்த 3 மெத்தடையும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 3 மெத்தடோட டூல் பார் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியூவில் போய் டூல் பார்க்குள்ள போனீங்கன்னா அதில் வந்து சீக்வன்ஸ் இருக்குது, ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா அது இருக்கும், கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இருக்காது. ஸோ கிளிக் பண்ணி வர வச்சுக்கோங்க. அண்ட் இதுதான் அந்த டூல் பார். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டூல் பார் யூஸ் பண்ணி நம்ம எப்படி சீக்வன்ஸ் ட்ரா பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேனுவல். ஸோ மேனுவல் சீக்வன்ஸ் நம்ம வந்து ட்ரா பண்ணுறோம். ஸோ அது வந்து மோஸ்ட்லி நீங்கள் வந்து ரன் சும்மா ஆல்ரெடி அதையே கிளிக் பண்ணி அப்படியே ரன் கொடுத்தீங்கன்னா ரன் எனி ஷேப்ஸ் உங்களுக்கு என்ன ஷேஃபில் வேணுமோ அந்த ஷேஃபில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வரும். ஸோ டீ வந்து ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ட்ராப் ஆகிறது தெரியாது. ஆஃப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ட்ராப் ஆகிறது தெரியும் சீக்வன்ஸ். ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நான் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எல்லா டிசைனுக்கும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ரன் ஆட்டோ. இது வந்து நீங்கள் சீக்வன்ஸ் ரன் வந்து டீ ஆன் பண்ணாவே உங்களுக்கு வந்து வந்துடும். சீக்வன்ஸ் ஆன் பண்ணாலும் வரும், ஆஃப் பண்ணாலும் வரும் இந்த சீக்வன்ஸ். இது எல்லா டிசைனுக்கும் நம்ம இந்த சீக்வன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஷேப் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச் வந்து நமக்கு கொடுக்கும் இந்த சீக்வன்ஸ். ஸோ அதனால நம்ம ஸ்டிச்சஸும் ஹெவியாக நல்லா பிடிக்கும். ஸோ இதுதான் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சீக்வன்ஸ் காட்டுது. தேர்டு பார்த்தீங்கன்னா sequence run manual. So sequence run manual எங்கெங்கே நம்ம மவுஸில் கிளிக் பண்ணுறோமோ அங்கங்கெல்லாம் ட்ராப் ஆகும். இது நம்ம தேவைப்படுற இடத்துக்கு மட்டும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சும் நம்ம எல்லா டிசைன்ஸும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எந்த இடத்துல வேணாலும் பண்ணிக்கலாம். பட் இதில் இந்த டூலை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. ஸோ ரன் யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை உங்களுக்கு தரேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க மறக்காமல். ஸோ இது வந்து வேறு மெத்தட் தான், இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.